வணக்கம். இன்னைக்கு சர்க்கரை நோயை பற்றி பார்க்கலாம். ஜாதகப்படி எந்த அமைப்புகள்லாம் சர்க்கரை நோயை தரும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாக இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் உணவு பழக்க வழக்கங்கள் ரொம்ப ரொம்ப சர்க்கரை நோயை நோக்கி நம்மளை தள்ளுறது. குரு, சுக்கிரன், சந்திரன் இது மூணும் மிக முக்கியமான காரணியாக இருக்குது. நம்மளுடைய உணவு பழக்கங்களை சொல்கிற ரெண்டாவது வீடும் ஓரளவுக்கு காரணியாக இருக்கும். குரு பகவான் நீச்சமாக பலவீனமாக ஆறு எட்டு பன்னெண்டோடு சம்பந்தப்பட்டால் அவங்களுக்கு சர்க்கரை வியாதி வரலாம். அதே மாதிரி சுக்கிரனும் பலவீனப்பட்டு நீச்ச பங்க ராஜயோகமோ நீச்சமோ அடைஞ்சு அல்லது பகை வீட்டில் இருந்தோ ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்டால் அவங்களுக்கும் இந்த மாதிரியான சர்க்கரை நோய் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கும். சில சமயங்களில் குரு பன்னெண்டாவது வீட்டில் இருந்து சுக்கிரனை பார்த்தால் அவங்களுக்கு கூட சர்க்கரை வியாதி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். குருவும் சனியும் இணைந்து இருந்தாலும் அவங்களுக்கு சர்க்கரை நோய் வரும். எந்த அளவுக்கு அப்படின்னா ஆரம்ப கட்ட நிலையில் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த குரு தசையோ சனி தசையோ குரு புக்தியோ சனி புக்தியோ அல்லது ஆறு எட்டு பன்னெண்டு தசா புக்திகளோ நடக்கும்போது அதோட வீரியம் அதிகமாகும். இப்போ சந்திரனை பார்த்துக்கோ. சந்திரன் வந்து ரத்தத்தோட தன்மைக்கு காரகர். அப்போ சந்திரன் ராகு கேதுவோடோ அல்லது சனியோடோ ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பான முறையில் சம்பந்தப்படுகின்ற போது அவங்களுக்கு கண்டிப்பாக சர்க்கரை நோய் வரும். அதே மாதிரி ஆறாவது வீட்டு அதிபதி பன்னெண்டில் இருந்தாலோ பன்னெண்டாவது வீட்டு அதிபதி ஆறாவது வீட்டில் இருந்தாலோ அவங்களுக்குமே சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். முக்கியமாக சொல்லணும்னா குரு, சுக்கிரன், சந்திரன் கொஞ்சம் மோசமாக பாதிப்படைஞ்சு அல்லது இது மூணில் ரெண்டு கிரகங்கள் பாதிப்படைஞ்சு இருந்தாலே அவங்களுக்கு சர்க்கரை நோயோட தாக்கம் அதிகமாக இருக்கும். கவனமாக இருக்கணும். இதெல்லாம் நம்ம ஆரம்ப கட்டத்திலே, ஏன்னா சர்க்கரை நோய்க்கு மிக முக்கியமான காரணி அப்படிங்கிறது நம்முடைய கணையம் மற்றும் கல்லீரல். குரு வந்து கணையம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சுக்கிரன் க கல்லீரல் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சொல்லக்கூடியது. அதனால் ஏற்படுகின்ற பாதிப்பும் அதில் சுரக்கப்படுகின்ற உமிழ்நீர் போன்ற அந்த நீரினுடைய தன்மை மாறுகின்ற காரணத்தினால் சர்க்கரை நோய் வருது.